அனைவருக்கும் வணக்கம். Ramasamy from Coimbatore.
Ashwath from Coimbatore.
யார் பேர் சொல்லு, உன் பேர் சொல்லு.
சொல்லிட்டேன்.
என்ன பேர்?
அஸ்வத்.
அஸ்வத் ஃப்ரம்.
கோயம்புத்தூர்.
இன்னைக்கு குட்டி கதைகள் சொல்ல போகிறோம். என்ன கதைகள்? பொன்முட்டையிடும் வாத்து. ரைட்டா? என்ன கதை? பொன்முட்டை
இடம் வாத்து.
ஆமாம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி ஒருத்தன் இருந்தானாம். அவன் வந்து ரொம்ப ஆசையாக ஒரு வாத்து வளர்த்தானாம். ஒரே ஒரு வாத்து தான் வளர்த்தான். ஓகேயா? ஓகேயா? நீ சொல்லணும், ஓகே சொல்லு.
ஓகே.
ஓகே. அந்த என்ன பண்ணுமோ, அது டெய்லி ஒரு பொன் முட்டை நல்லா பள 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 பளன்னு தங்க கலரில் முட்டை வாத்து போடுவோம். வாத்து வந்து இது முட்டை போட்டுருமோ. பொன் முட்டை விட்டோன்னே அதை எடுத்துன்னு போய் என்ன பண்ணுவோம், மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்றுட்டு அதில் நிறையா பணம் வரும். அது வீட்டுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து நிறையா வீட்டுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தானாம். யார்? அந்த வாத்து வளர்த்தவர். நல்லா வளர்த்துட்டு இருந்தார். அவர் இப்படியே இருக்கும்போது ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுச்சு அவருக்கு, திடீர்னு ஒரு பேராசை வந்துடுது. என்ன டெய்லி ஒரு முட்டை தான் போடுறது, ரெண்டு மூணு முட்டை போட்ட மாட்டேங்கிறது, இந்த வாத்தை பிடிச்சி அறுத்து விடுவோம். வாத்தை பிடிச்சி அறுத்தோம்னா வயத்தில் நிறையா இருக்கும் முட்டை, ஒரு 20-30 முட்டை இருக்கும்.
அறுத்து விடுவோம்.
எடுத்து எல்லாத்தையும் விற்றுட்டு நம்ம பணக்காரன் ஆகிடுவோம்னு ரொம்ப ஆசைப்பட்டான், பேராசைப்பட்டான். என்ன பட்டான்?
பிராச.
பிராசை இல்லை, பேராசை.
பிராச.
பிராசைன்னு சொல்லக்கூடாது, தப்பான வார்த்தை. தமிழில் வந்து பேராசைன்னா ரொம்ப ஆசை இருக்கு பெரிய பேராசை சொல்லு.
பேராசை.
பேராசைப்பட்டான். பேராசைப்பட்டுட்டு என்ன பண்ணுவான், ஒரு கத்தி எடுத்துன்னு வந்து அந்த வாத்து பாவம் டெய்லி ஒரு முட்டை கொடுத்தது, டெய்லி அவனுக்கு வருமானம் வந்தது, அதை குடும்பத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு இருந்தான். ரொம்ப பேராசை மனுஷாளுக்கு இருக்கக்கூடாது. ஆனால் இவன் பேராசைப்பட்டு அந்த வாத்தை எடுத்துன்னு வந்து வயத்தை பிடிச்சி நறுக்கி அது குடல்லேருந்து போய் எடுத்து தேடி பார்த்தா ஒரே ஒரு முட்டை தான் இருந்ததாம். அன்றைக்கி இட வேண்டிய முட்டை ஒரு முட்டை தான் இருந்ததாம். ஆஹாஹா, நம்ம நிறையா முட்டை இருக்குமே அப்படின்னு நினச்சிண்டு இந்த வாத்தை நறுக்கிட்டோமேன்னு சொன்னான். யார் சொன்னா?
விவசாயி.
விவசாயி. அவன் அந்த ஆடு இது வாத்து வளர்க்குறவன். ஆஹாஹா, நம்ம நிறையா இருக்கும் முட்டை, ஒரு 20-30 முட்டை இருக்கும், எல்லா முட்டையும் கொண்டு நம்ம விற்றுட்டு நம்ம நல்லா பணக்காரனாக போயிடுவோன்னு ஆசைப்பட்டோமே, இப்படி வாத்தை கொன்னுட்டோமே, நாளையிலேருந்து முட்டை வராதே, என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டான். வாத்து செத்து போயிடுது. இவன் முட்டையை எடுத்து அன்றைக்கி வந்து விற்றுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான், விற்றுட்டான். மறுநாளைக்கு வந்தால் செலவுக்கு பணம் வேணுமே. முதல் நாள்லாம் வந்தது எல்லாம் செலவழிச்சுட்டான். மறுநாளைக்கு 2 நாள் கழிச்சு அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது.
ரொம்ப கஷ்டம். அப்புறம் அவன் வந்து அப்படியே குடும்பத்துக்கு செலவுக்கு இவன் வேலை வெட்டிக்கு போகலையா, வாத்து முட்டையே விற்று விற்று தங்க முட்டையே சாப்பிட்டுட்டு இருந்தானா என்ன பண்ணுவோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அப்போ தான் நினச்சானா, நம்ம வந்து டெய்லி ஒரு முட்டை கொடுத்தது சுவாமி அந்த ஒரு தங்க முட்டை இருக்கிற வாத்தை கொடுத்தே, நம்ம அதை சாப்பிட்டுட்டு ஒழுங்காக இருந்திருக்கலாம். நம்ம ஆசைப்பட்டு போய் ஒரு உயிரை கொன்னுட்டோம். நிறையா முட்டை வேணும்னு நினச்சிட்டு நம்ம வாத்தை என்ன பண்ணிட்டோம், நறுக்கிட்டோம், கொன்னுட்டோம்.
கொன்னுட்டோம்.
அதனால தான் நமக்கு முட்டை கிடைக்கல அப்படின்னு அவன் ரொம்ப அந்த விவசாயி ஃபீல் பண்ணினானோ. அதுலேருந்து என்ன தெரிஞ்சுட்டான், நம்ம பேராசை சொல்லு, பேராசை சொல்லு, நீ சொன்னாதான் எல்லாரும் பெரு நஷ்டம்.
பேராசை பெருநஷ்டம்.
பேராசைப்பட்டால் அது பெரிய நஷ்டமாக தான் ஆகிடும் அப்படின்னு இந்த குழந்தைகள் கதையெல்லாம் இது இந்த கதையிலேருந்து குழந்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம எதுக்கும் ரொம்ப ஆசைப்படக்கூடாது, ஓரளவு தான் ஆசைப்படணும் அப்படின்னு நம்ம இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்குவோம். பேராசை பெருநஷ்டம்னு இந்த தங்க முட்டை கதையிலேருந்து, வாத்து தங்க முட்டை இடுற கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுட்டோம். ஓகேயா? ஓகேயா?
ஓகே.
என்ன புரிஞ்சுட்ட இதுலேருந்து? பேராசை
பேராசை
பெரு நஷ்டம்.
பெருநஷ்டம்.
நம்ம எதுக்கும் ரொம்ப ஆசைப்படக்கூடாது சொல்லு.
நம்மளுக்கு எதுக்கும் ரொம்ப ஆசைப்படக்கூடாது,
அளவோடு இருக்கணும் ஆசையாக இருந்தாலும்
அளவோட இருக்கணும் ஆசையாக இருந்தாலும்
அப்படின்னு இந்த கதையிலேருந்து
புரிஞ்சுக்கலாம்.
நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். ஓகேயா? யாரும் குழந்தையெல்லாம் ரொம்ப ஆசைப்படக்கூடாது. அப்பா அம்மா சொல்கிறது கேட்டு சமத்தாக ஸ்கூலுக்கு போகணும், ஹோம்ஒர்க் எழுதணும், நன்னா படிக்கணும். எல்லோரும் நன்னா படிக்கிறீங்களா? நன்னா படிங்கோ. சமத்து குட்டிங்களா? பை பை அச்சோ, பை.
ஏய்.
எல்லோரும் நன்னா படிங்கோ. ஓகேயா?
ஓகே.
ஓகே. பொன்முட்டை இடும் வாத்து இன்னைக்கு ஒரு குட்டி கதை, அருமையான கதை, பேராசை பெருநஷ்டம் வாத்து கதை, தங்க முட்டை இடுற வாத்து கதை. எல்லாரும் உங்கள் சஜஷன் எல்லாம் பார்த்து அப்பா அம்மா பேரண்ட்ஸ் எல்லாம் போடுங்கோ இந்த சேனலுக்கு. அஸ்வத் பேரன் மற்றும் Ramasamy from Coimbatore. Thank you, see you. நீ சொல்லு.
You.
ம்
அவ்வளோதான்.
ம்
ஜெய் ஸ்ரீராம்.
Okay, thank you.
Bye bye.
Achu and Ramasamy from Coimbatore சொல்லு.
Ashwath Ramaswamy from Coimbatore. Bye bye.
Okay, see you.
Bye bye.
Okay, see you.